வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, LEO வந்து ஸ்டில் ஆன் டாப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த விஷயத்தில் LEO இன்னும் டாப்பில் இருக்குது கூலியை விட அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கூலி படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா ரெக்கார்ட்ஸும் வந்து பிரேக் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் ஒரு ரெக்கார்ட் ஸ்டில் LEO வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று புக் my ஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரிலீஸ் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அப்போ எவ்வளோ புக்கிங்ஸ் போயிருக்கு அப்படின்ற ஒரு நம்பர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LEO on top அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, LEO 752K tickets வந்து ஃபர்ஸ்ட் டே புக் my ஷோவில் வந்து, அதாவது 24 ஹவர்ஸ் த டே ஒன்ல 752K tickets வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல் ஆயிருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கூலிக்கு வரையும் வந்து டாப்பில் இருந்தது. மேபி கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் ஆகஸ்ட் 14 இந்த பர்டிகுலர் ரெக்கார்டு வந்து பிரேக் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் கூலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 715K தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோல்ட் ஆச்சு in book my show. So இந்த பர்டிகுலர் விஷயத்தில் பார்க்கும்போது LEO தான் ஸ்டில் ஆன் டாப் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு தெரிய வருது. இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்ச விஜய் ஃபேன்ஸ் இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் சோஷியல் மீடியாவில். ஸோ கூலி ஸ்டில் 715K அப்படின்ற மாதிரி மார்ஜின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்டு லைக் 30 32 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 35 37K வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் தேர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 639K Jailer, and then the GOAT வந்து பார்த்திங்க அப்படின்னா 584K, அதுக்கப்புறம் அமரன் வந்து 478K. So இந்த மாதிரி ஒரு நாளில், அதாவது ரிலீஸ் டே அன்னைக்கு அதிகமாக விற்கப்பட்ட டிக்கெட்ஸ் எந்த மூவிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா LEO அப்படின்றத ஸ்டில் அது வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கு. மேபி அப்கமிங் மூவிஸ் ஏதாவது இதை பிரேக் பண்ணுதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கான அப்டேட்டை நம்ம அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப நான் சொல்கிறேன். மேபி ஜனநாயகன் இதை வந்து பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கடைசி படம் அப்படின்றனால எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தடவை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு பார்க்கும்போது ஜனநாயகன் படம் இந்த பர்டிகுலர் ரெக்கார்டு வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் பார்க்கும்போது இன்னும் ரிப்போர்ட் வரல. வந்ததுக்கப்புறம் தெரியும் LEO அதை பீட் பண்ணிச்சா இல்லையா கூலி அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டில் இந்த day one book my show tickets புக்கிங்கில் LEO தான் ஆன் டாப் அப்படின்னே சொல்லலாம். கூலி செகண்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.